ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, அனைவராலும் இப்பதிவை பார்க்கவோ கேட்கவோ முடியாது. உன்னால் இப்பதிவை பார்த்து கேட்க முடிந்தால் நிச்சயமாக நீ அதிர்ஷ்டசாலிதான். நீ என்ன என்னிடம் வேண்டிக் கொண்டிருக்கின்றாயோ அவை இரண்டு நாட்களில் நிறைவேறிவிடும் என்பதற்கான அறிகுறிதான் நீ இந்த பதிவை கேட்பது. இதை முழுமையாக கேள் தங்கமே. நீ என்னிடம் வைத்த வேண்டுதலுக்காக போதுமான அளவு காத்து கொண்டிருந்தாய். இன்னும் கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். வாழ்க்கையை நினைத்து பயப்பட வேண்டாம் தங்கமே. பயம் புத்தியை மழுங்க வைத்துவிடும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கிவிடும். எதற்காகவும் நீ பயப்பட வேண்டாம். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ உன் கடமைகளை செய். நிச்சயமாக உன்னுடைய இந்த நிலை மாறிவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய வெற்றியை நான் உனக்கு கொடுப்பேன். உனக்கு நான் கொடுப்பதை இங்கு எவராலும் தடுக்க இயலாது. உனக்கானதை உரிய காலத்தில் கொண்டு வந்து உன்னிடத்தில் நான் சேர்ப்பேன். எது வந்தாலும் நான் பார்த்து கொள்கின்றேன். என்னையே கதி என்று சுத்தி சுத்தி வருகின்றாய். என்னை வணங்கி என் மீது பாரத்தை போட்டுவிடு. நான் இருக்கும் பொழுது உனக்கு எதற்காக இந்த கலக்கம்? கலக்கம் கொள்ளாதே. உன் வாழ்க்கை நிச்சயமாக சரியாகிவிடும். வைத்த வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறிவிடும். நான் பல வேண்டுதல்களை வைத்துள்ளேனே அப்பா, எதை சொல்கிறீர்கள் என்று கேட்கின்றாயா? உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களையும் உனக்கு இப்பொழுது முக்கியமாக தேவைப்படுகின்ற வேண்டுதல்களை நான் நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். உன் ஏக்கங்கள் அனைத்தும் எனக்கு தெரியும். எப்படி எனக்கு தெரியாமல் இருக்கும்? மன போராட்டத்தை விடுத்து என்னையே நீ சார்ந்திரு. சஞ்சலங்களை சரி செய்து நீ கேட்கும் எல்லாவற்றையும் நான் உனக்கு கொடுப்பேன். நிச்சயமாக கொடுப்பேன். உனக்காகவே நான் இருக்கின்றேன். இன்றிலிருந்தே உன்னுடைய மகிழ்ச்சிகள் அனைத்தும் மலரப் போகின்றது. இது நாள் வரை நிறைய துன்பங்களை அனுபவித்து விட்டாய். இனிமேல் சற்று இன்பங்களையும் அனுபவிக்கப் போகின்றாய். வாழ்க்கையில் கஷ்டம் மட்டும் வருகிறதே அப்பா, எப்பொழுது சந்தோஷத்தை தருவீர்கள் என்கின்றாய். சந்தோஷத்தை தரப்போகின்றேன். உன்னுடைய கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்று தானே என்னை நம்பி வந்துள்ளாய். என்னை நம்பி வந்த உன்னை நிச்சயமாக நான் கைவிட மாட்டேன். நீ நினைத்த அனைத்தையுமே நடத்தி காட்டுவேன். இன்னும் இரண்டு நாட்களில் உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறுவதை உன்னாலேயே உணர முடியும். அப்பொழுது சொல்வாய், அப்பா சொன்னதை செய்து விட்டார் என்று. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.